இந்த கையை நீங்கள் அழுத்தும் போது இது சரியாயிடும். ஷோல்டர் வலி உடனடியாக தீர்க்கக்கூடிய அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளி. இந்த சுண்டு விரலுக்கு நேராக இந்த இடத்துல கோடு இருக்கு இல்லையா, இந்த கோடு இருக்கிற இடத்த 5 நிமிடம் நன்றாக அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தி அழுத்தி எடுக்கணும். 5 நிமிடம் எடுக்கணும். நீங்கள் காற்றோட்டமுள்ள ஒரு இடத்துல உட்காந்து அமைதியாக நீங்கள் அழுத்திட்டு இருக்கணும். இந்த பக்கம் வலி இருக்குன்னா இந்த கையை நீங்கள் அழுத்தும் போது இது சரியாயிடும். இந்த பக்கம் வலி இருக்குன்னா இந்த கையில அதே போல் 5 நிமிடம் அழுத்தினீங்கன்னா சரியாயிடும். கழுத்து வலி முற்றிலும் குணமாக்கக்கூடிய சிறப்பான புள்ளி கட்டை விரலின் பின்புறம் இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கலாம். இந்த பக்கம் வலினா இந்த பக்கம், இந்த பக்கம் வலினா இந்த பக்கம். 5 நிமிடம் குறைந்தது அழுத்தம் கொடுத்தா வலி முற்றிலுமாக குணமாகும். மேலும் தேங்காய் எண்ணெயை வைத்து இந்த இடத்துல தடவி இந்த இடத்துல இந்த சைடு இருக்குல்ல இது, அந்த இடத்த நன்றாக இப்படி மசாஜ் பண்ணும்போதும் தேய்த்தி விடும்போதும் உடனடியாக குணமாகும். எந்த கையில் வலி இருக்கோ அந்த கட்டை விரலை நன்றாக இப்படி மசாஜ் பண்ணிங்கன்னா சுத்தமாக குணமாகும். முயற்சி செஞ்சு பாருங்க. அற்புதமான வர்ம புள்ளிகள். மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஆரோக்கியமாக வாழ்வதே சிறப்பான வாழ்வு. நன்றி, மகிழ்ச்சி. குருவே சரணம்.